ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு உண்மையிலே யதார்த்தமான கதையை கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இன்றைக்கி எபிசோடில் நம்ம விஜயும் காவேரியும் மாற்றி மாற்றி ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம விஜயும் எமோஷ்னல் ஆகுறாரு. நான் மட்டும் இவ்வளோ பிரச்சனையை தள்ளி வச்சிருக்கக்கூடாது, மேனேஜர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்குனதுனால இவ்வளோ பிரச்சனைன்னு. அந்த இடத்துல நம்ம காவேரி எல்லாமே என்னால் தான், அந்த வெண்ணிலா பிரச்சனைக்கு அடுத்து பசுபதி பிரச்சனை, பசுபதி அடுத்தது இந்த புதிய குடும்ப பிரச்சனை, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தது, சாரிங்க சாரிங்கன்னு சொல்லி சாரி கேட்குறா. இதில் நீ நாம பண்ணுவ, எல்லாமே நான் ஒதுங்கி இருக்கக்கூடாது, ஏன் பெரிய கம்பெனி நடத்துகிறவங்களுக்குலாம் பர்சனல் பிரச்சனை எதுவும் வரலையா, அப்படி வந்தால் எல்லாத்தையும் தானே சால்வ் பண்ணுறாங்க, நான் தான் முட்டாள்தனமாக பர்சனல் பிரச்சனைக்காக எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டேன், நான் கரெக்டாக இருந்திருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுன்னு மாற்றி மாற்றி ஃபீல் பண்ணுறதும் அந்த இடத்துல தோள் மேலே சாஞ்சி ஒரு ஆறுதலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக எவ்வளோ அழகாக பேசணும். எந்த பிரச்சனையை வந்து இனிமேல் நம்ம எப்படி சால்வ் பண்ணணும்னு தான் பார்க்கணும், இது போல் பேசக்கூடாதுன்னா ரொம்ப முடிவு எடுக்கிறாங்க. இந்த இடத்துல ரொம்ப நல்லா இருந்தது. நர்மதாவும் வந்து அந்த கிருஷ்ணா ஃபேமிலியாண்ட போயிட்டு சாரி கேட்குறா, சாரி அண்ணன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து கொஞ்சம் ரத்த பாசம்னு சொல்லுவாங்க, ரத்த பாசம் இருக்கோ தானே அவ்வளோ அண்ணான்றான். அந்த கிருஷ்ணாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா விடுன்னு நான் எவ்வளோ சொல்லியும் அவங்க புரிஞ்சிக்காமல் நான் எதையுமே சொல்லலை, அவங்களா இவ்வளோ சண்டை போட்டுட்டாங்க, நான் சொல்ல முன் வந்தும் கேட்கலன்றாங்க. அந்த முத்து மலரும் கேட்குறான், நீ அந்த இடத்துல சொல்லியிருக்கலாம்ல, இப்போ எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு நான் தெரியாமல் வந்தேன், எல்லோரும் வீட்டில் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நர்மதா வந்து இப்போ போகும்போது வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ பார்த்து பிரச்சனை பண்ண போகிறாங்க, நர்மதாவை திட்ட போகிறாங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக நர்மதா உண்மையை சொல்ல வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இது கொண்டு வந்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த இடத்துல நம்ம வீக்காக வந்து கம்பெனி பிரச்சனை அடுத்தது எப்படி கொண்டு போகணுன்னு, ஆனால் இந்த பிரச்சனை கம்பெனி பிரச்சனை வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அன்பு சித்தப்பா விட்டுருவாரா, இதை வீட்லேயும் சொல்லி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக்க போகிறாரு. இப்போ டபுளாக வந்து நம்ம வீக்காக வீட்லேயும் சமாளிக்கணும், கம்பெனி பிரச்சனையை சைட்லேயும் சமாளிக்கணும், அடுத்து.